வணக்கம் மக்களே, நம்மளாம் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான இரண்டாவது ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோல பாத்தீங்கன்னா சேதனை வீட்டுக்குள்ள வா வா அப்படின்னு சொல்லி வாமிட் எடுத்துட்டு இருக்காங்க. வாமிட் எடுக்கிறது மட்டும் இல்லாம சைட்ல பாத்தீங்கன்னா டேபிள் நிறைய ரெட் கார்டு நண்பர்களே, ரெட் கார்டை பூரா பறக்கி வச்சிருக்காங்க. அப்போ எனக்கு தெரிஞ்சு வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருக்கும் ரெட் கார்டு கொடுக்க போறாங்கன்னு நினைக்கிறேன். பூரா பேருக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பிட்டு புதுசா பிளேயர்ஸ் இறக்குங்க, நல்லா தான் இருக்கும். முதல் ப்ரோமோல பார்த்தோன்னே ரெட் கார்டு ரெட் கார்டுன்னு கத்தி எப்படியாச்சும் ரெட் கார்டை மாத்திரலான்னு பார்த்தா மக்கள் கண்டுபிடிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இப்பவும் இந்த ப்ரோமோல பாருங்க, ஃபுல்லா அந்த கட்டையை கொண்டு வந்து அடுக்கி வச்சிருக்காங்க. ஏன்னா இப்படி பண்றீங்க? ஏன் இப்படி பண்றீங்க? நாங்களே முதல் ப்ரோமோல அந்த அந்த ரெட் கலர் கட்டை எடுத்தோன்னே அது ரெட் கார்டுன்னு சொல்லி பேசி அப்படி மக்கள் கிட்ட ஒரு ஹைப் ஆக்கி மக்களை கொஞ்சம் எபிசோட் பாக்குறதுக்கு விறுவிறுப்பு ஆக்குனா தேவையில்லாம இப்ப டேபிள் நிறைய அந்த கட்டை அடுக்கி வச்சு மக்கள்கிட்ட போட்டு கொடுத்துட்டீங்க. ஆனா மக்கள் முதல் ப்ரோமோல கண்டுபிடிச்சிட்டாங்க, அது வேற கதைன்னு வச்சுக்கோங்களேன். பட் இருந்தாலும் இங்க ஒரு விஷயத்த சொல்றேன், ட்விஸ்ட் இருக்கு, எவிக்ஷன்லயும் ட்விஸ்ட் இருக்குது, அந்த ரெட் கார்டு மேட்டர்லயுமே ட்விஸ்ட் இருக்குது. வெயிட் பண்ணி பாருங்க, கண்டிப்பா தரமான சம்பவம் இருக்கும். அந்த வகையில இந்த இரண்டாவது ப்ரோமோல சேதன் எதை பத்தி பேசுறாங்கன்னா அந்த அந்த ராஜாங்கம் டாஸ்க்கை பத்தி பேசுறாங்க. ஏன்னா இந்த வாரம் ஃபுல்லாவே அந்த ராஜாங்கம் டாஸ்க் தான் போச்சு. அந்த ராஜாங்கம் டாஸ்க்கை இவங்க எல்லாம் கரெக்டா பண்ணாங்களான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகளே கிடையாது. ஏன்னா அவங்கவுங்களுக்கு கொடுத்த கேரக்டரை பண்றதை விட்டுட்டு அடுத்தவனை கிண்டல் பண்ணணும், கேலி பண்ணணும், ஒரு மாதிரி சும்மா வரோம் உட்கார்ந்துருக்கோம் போறோம் அப்படின்னு மாதிரி தான் இருந்தாங்களே தவிர யாருமே அந்த டாஸ்க்கை உருப்படியா பண்ணவே இல்லை. இதுக்கு இதுக்கு லாஸ்ட் சீசனே பரவாயில்லன்னு சொல்லலாம், ஓகேவா? ஏன்னா சீசன் சிக்ஸ்லாம் இந்த ராஜாங்கம் டாஸ்க்கை மரண மாசா பண்ணியிருந்தாங்க. பட் அதை கம்பேர் பண்ணும்போது லாஸ்ட் சீசன் கொஞ்சம் மொக்கையா தான் இருந்துச்சு நம்ம பேசிட்டு இருந்தோம். பட் இப்போ இவனை பண்ணிருக்கதை பார்க்க போனா இதுக்கு லாஸ்ட் சீசனே பரவாயில்லன்னு சொல்ல வச்சுட்டாங்க. அதான் நம்ம சாச்சமா தேவி, டோய், ராணவ கேசரி இவங்க எல்லாம் பண்ணதை பார்க்கும்போது அதுவே பெஸ்ட்னு தோணுது. ஸோ அந்த வகையில இன்னைக்கு இவங்களெல்லாம் வச்சு செய்ய போறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஓகே, என்னென்ன கண்டென்ட் கேட்பாங்க, எந்த டாபிக் எல்லாம் எடுத்து போட்டு அடிப்பாங்க, எல்லா விஷயத்தையும் மொத்தமா பார்த்துடலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்தா நம்ம வீடியோன்னு ஒரு பத்து பேர் சஜஸ்ட் பண்ண. ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இருந்தாலும் உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கிறேன் வீடியோ ஸ்டார்டிங்ல. ஒருவேளை ஒருவேளை தண்ணி பழம் நாளைக்கு இந்த வீட்டை விட்டு வெளியே போனா உங்களுக்கான ரியாக்ஷன் என்னவா இருக்கும்? வீட்டுக்குள்ள யார் யார் எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ள ஒரு விஷயம் இருக்கும்ல, நீங்க ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல பாப்பீங்களா, அதை மறக்காம இப்பவே கமெண்ட் செக்ஷன்ல போட்டுருங்க. ஏன்னா என்ன வேணா நடக்கலாம், எப்படியே என்ன வேணா நடக்கலாம்னு சொல்லிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னன்னு சொல்லிட்டு. சரி, ஓகே, இந்த ப்ரோமோல பார்த்தீங்கன்னா சேதனை வந்த உடனே ஒரு ஆறு பேரை ஏழு பேரை எழுப்பி விட்டுருக்காங்க. யாரெல்லாம்? கனி அவர்களை, விக்ரம் அவர்களை, சுபிக்ஷா அவர்களை, அரோரா, எஃப்ஜே, வியானா, பாரு, திவாகர், இவங்க எல்லாரையுமே எழுப்பி விட்டு சேதனை என்ன பண்றாங்கன்னா, பாரு தண்ணி பழம், கனி, விக்ரம் அப்படின்னு சொல்லி வாமிட் எடுக்கிற மாதிரி பண்ணி காமிக்கிறாங்க. இது எதுக்குன்னா இந்த டாஸ்க் நடந்துட்டு இருக்கப்போ, இந்த ராஜகம் டாஸ்க் நடந்துட்டு இருக்கப்போ மாத்தி மாத்தி ரெண்டு பேரும் பேசிட்டே இருப்பாங்களா, இன்ட்ரோ கொடுக்குற பேர்ல ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருப்பாங்க, இல்ல கிண்டல் பண்ற ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படி பண்ணும்போது இந்த பக்கம் நம்ம தண்ணிப்பழம் ராஜ்யம் இருக்குல்ல, அவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா? இவங்க ஏதாவது பேசி முடிச்சுட்டு ஏதாவது டைலாக் பேசிட்டு போயிட்டா உடனே அதுக்கு ஆப்போசிட்டா ரியாக்ட் பண்றாங்க பாருல, ஓ ஓ அப்படின்ற மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. நான் அந்த டைமே சொல்லியிருந்தேன், யாரா அவனை பைத்தியக்காரன்லடா, ஒரு நேஷனல் டெலிவிஷன்ல ஒரு ஒரு இவ்வளவு பெரிய ஷோல ஒரு டாஸ்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த டாஸ்க்கை உருப்படியா விளையாடாம சின்ன பிள்ளைகள் மாதிரி சும்மா ஏதாவது கிண்டல் பண்ணிட்டு இருக்கான்ல, ஆப்போசிட்ல இருக்கவனை தோக்கடிக்கிறதுக்கு பேசி தான் ஜெயிக்கணும். அதை விட்டுட்டு அவனை அசிங்கப்படுத்துற மாதிரி இந்த வாமிட் எடுக்கிறது, சிரிக்கிறது, ஓஹோஹோன்னு பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப மோசமா இருக்கு. நம்ம அப்பவே பேசியிருந்தோம். அந்த விஷயத்தை தான் சேதனை அட்ரஸ் பண்றாங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் பண்ணது வந்து நம்ம தண்ணிப்பழ ராஜ்யம் தான். அது யார் கொடுத்த ஐடியானே தெரியல, ஓகேவா? அது எனக்கு தெரிஞ்சு நம்ம தண்ணி பழமா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதை தான் அண்ணன் வீட்டுக்குள்ள பண்ணி காமிக்கிறாங்க. இங்க பாருங்க விஜய் பாரு ஓ, இங்க பாருங்க திவாகர் ஓ அப்படின்ற மாதிரி பண்றாங்க. பண்ணிட்டு அண்ணன் ஒரு ஒரு டைலாக்கையும் சொல்றாங்க. நான் இந்த எபிசோட் ஃபுல்லாவே வாமிட் எடுத்துட்டு இருக்கேன், இந்த ஷோ ஃபுல்லா உட்காந்து வாமிட் எடுத்துட்டு இருக்கேன், உங்களால பார்க்க முடியுமா, நீங்க ஏத்துப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. கண்டிப்பா ஏத்துக்க முடியாது. அதே தான் மக்களோட நிலைமையும். ஏன்னா ஒரு டாஸ்க்னு கொடுத்தா அந்த டாஸ்க் ஆடணும், அதை விட்டுட்டு அந்த டாஸ்க்கை எப்படி அழிக்கலாம்னு சொல்லி பார்க்க கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சீசன் அழியறதுக்கான காரணம் வீட்டுக்குள்ள இருக்க அந்த போட்டியாளர்கள் தான், ஓகேவா? ஏன்னா இவங்க என்ன டாஸ்க் கொடுத்தாலும் அந்த டாஸ்க்ல நம்ம மாசா தெரியணும், நம்ம கெத்தா தெரியணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஓவர்டு பண்றாங்க ப்ரோ. அவங்களுக்கு கொடுத்திருக்க கேரக்டரை நல்லபடியா பண்ணாலே கண்டிப்பா வெளியே தெரிவாங்க. அதை விட்டுட்டு அடுத்தவன் பண்றதை கெடுக்கணும், அடுத்தவனை விட நம்ம மாசா பண்ணணும், இப்படி யோசிச்சு யோசிச்சு இந்த டாஸ்க் அழிச்சிட்டு இருந்தாங்க. அந்த வகையில் இந்த தண்ணிப்பழம் ராஜ்யம்லாம் ரொம்ப ஒஸ்டா இருந்துச்சு. அதுல ஒரு சில பேர்லாம் பேசவே இல்லை. நம்ம வியானா பொறுத்த வரைக்கும் சுத்தம் பேசவே இல்லை, சபரியை பொறுத்த வரைக்கும் சுத்தம் பேசவே இல்லை. எஃப்ஜே பொறுத்த வரைக்கும் ஒரு சில விஷயம் பேசினா, பட் ஒரு சில விஷயங்கள் ரொம்ப ஒரு மாதிரி ஆப்போசிட்ல ஆப்போசிட்ல டவுன் பண்ற மாதிரி தான் பேசினா. ஸோ அந்த வகையில் தர்பூஸ் ராஜ்யம் தான் ரொம்ப ஒஸ்டா போயிட்டு இருந்து அதை எடுத்து தான் அடிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இதில் அண்ணன் வந்து விஜே பார்வதிட்ட கேட்குறாங்க, நீங்க ஒரு விஜே தானே, நீங்க ஒரு விஜே தானே, நீங்க ஒரு ஷோ இந்த மாதிரி ரன் பண்றீங்கன்னா அந்த ஷோல இப்படி உட்காந்து வாமிட் எடுக்கிற மாதிரி பண்ணிட்டு இருந்தா உங்களுக்கு எப்படி இருக்கும், அந்த ஷோ என்ன மாதிரி ஆகணும்னு உங்களுக்கு தெரியும்ல, அப்ப நீங்களே இப்படி பண்ணலாமான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்படி கேட்டு என்ன பண்ண, அவங்களுக்கு அவங்க விஜேவா இருந்தாலும் சரி, இல்லை சொசைட்டில கருத்துக்கள் எடுத்து பேசுற ஆளா இருந்தாலும் சரி, அந்த வீட்டுக்குள்ள அப்படியே இருக்காங்க. ஆ சொல்லுங்க, வெளியே இருந்த மாதிரியே உள்ள இருக்காங்க. வெளியே நானும் தான் பார்த்தேன், சொசைட்டிக்காக ஏகப்பட்ட கருத்துக்கள் எடுத்து வைப்பாங்க. சொசைட்டில ஏதாவது தப்பு நடந்தா அதுக்கு ஆப்போசிட்ல பயங்கரமா பேசுவாங்க. ஆனா அப்படியே வீட்டுக்குள்ள பார்த்தா இவங்க தான் அந்த தப்புகளை பண்ற ஆளா இருக்காங்க. எப்படி இவங்க தான் அந்த தப்புகள் எல்லாம் பண்ற ஆட்களா இருக்காங்க. நம்ம தான் அது சொசைட்டி சரியில்லைன்னு எடுத்து பேச வேண்டியிருக்கு போல. ஸோ அந்த மாதிரி தான் இருக்கு, ஒன்றும் சொல்றதுக்கு இல்ல. அந்த வகையில சேதனை அந்த கட்ட டாஸ்க்ல ரொம்ப வெறுப்பாயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். முக்கியமா விஜே பார்வதிக்கு சம அடி உள்ள. ஏன்னா விஜே பார்வதி அந்த கட்டை அடுக்கிற டாஸ்க்ல ஒரு இடத்துல இப்படி பண்ணிருப்பாங்க. பிக் பாஸ் வந்து அந்த மூணாவது ரவுண்ட்லயே ரெண்டாவது ரவுண்ட்லயே வந்து ஸ்கோர் ஏதோ கொடுக்க சொல்லியிருப்பாங்க. அப்படி ஸ்கோர் கொடுக்க சொல்லும் போது விஜே பார்வதி அந்த இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, ரீடாஸ்க் வேணும், ரிட்டர்ன் வைக்கணும் இந்த டாஸ்க்னு கேட்பாங்க. அப்ப டக்குன்னு பக்கத்துல இருந்து விக்ரம் வந்து ரிட்டர்ன்லாம் வைக்க முடியாது, இது எங்களோட கருத்து, நான் என்னோட கருத்தை சொல்லுவேன், நான் வந்து நியாயமா ஜட்ஜ் பண்ணிட்டு இருக்கேன், ஓகேவா, இந்த டாஸ்க் ஓகே முடிஞ்சு போச்சு, எல்லாம் முடிச்சு நான் பாயிண்ட் சொல்றேன்னு சொல்லி சொல்லுவாரு. அப்ப பக்கத்துல இருந்து நம்ம விஜே பார்வதி அப்பெல்லாம் இல்ல, நாங்க வந்து ரீடாஸ்க் கேட்கறோம் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. உடனே டக்கு நம்ம விக்ரம் வந்து நாங்கன்னு சொல்லாதீங்க, நீங்க வேணா சொல்லுங்கன்னு சொல்லி ஒரு டைலாக் விடுவாரு. அதுக்கு நம்ம அக்கா வந்து ஓகேங்க ஓகேங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம விக்ரம் பேச பேச சைட்ல ஓ ஓ ஓ அப்படின்னு பண்ணிட்டு இருப்பாங்க. அதுக்கு எனக்கு தெரிஞ்சு விஜே பார்வதிக்கு நீங்க தனிப்பட்ட முறையில் அடி விழும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய இடங்கள்ல பண்ணாங்க. அது இவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா, இப்படி வா வான் பண்றது ஆப்போசிட்ல இருக்கணும் அசிங்கப்படுத்தணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இல்ல, அது உங்களை தான் அசிங்கப்படுத்தும்.
அது வெளியே சும்மா சின்ன பிள்ளைகள் சண்டை போடும்போது மாற்றி மாற்றி கலாய்க்கிறதுக்கு பண்ணால் அது தெரியாது. ஆனால் இப்படி ஒரு ஷோவில் போய் உட்காந்துட்டு ஆப்போசிட்ல இருக்கவனை கலாய்க்கிறதுக்கு வாங்கிறதும் சிரிக்கிறதும் ஓஹோன்னு கிண்டல் பண்ணுறதும் அது ரொம்ப ஒஸ்டான விஷயம். ஆனால் விஜே பார்வதிக்கு இன்னைக்கு தனிப்பட்ட முறையில் பயங்கர அடி இருக்கும். விஜே பார்வதி கதறத்தான் செய்வாங்க. மேபி எனக்கு தெரிஞ்சு இந்த இந்த டாஸ்க்கை பற்றி பேசிட்டு இருக்கும்போதே அரோரா மேட்ரு உள்ள வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா அரோரா மேட்டரை பேசுறதா சொல்லியிருந்தாங்க, நான் காலையில எடுத்து பேசியிருந்தேன் அரோரா டாபிக் வரும்னு சொல்லிட்டு. ஏன்னா அரோரா டாபிக்கு வெளியே பழைய போட்டியாளர்கள் பயங்கரமாக கொந்தளிச்சிட்டு இருக்காங்க, பார்த்துருப்பீங்க. அரோராக்கு சப்போர்ட் பண்ணி விஜே பார்வை போட்டு பொழந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் என்ன வேணா நடக்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் ஏகப்பட்ட ட்விஸ்ட் இருக்கும் ப்ரோ. நான் முதல் ப்ரமோல அந்த ரெட் கார்டு ரெட் கார்டுன்னு கத்திருப்பேன், அது எதுக்குன்னு உங்களுக்கு இப்போ புரியாது, கண்டிப்பாக நாளைக்கு உங்களுக்கு புரியும், ஓகேவா? ஏன்னா நிறைய சம்பவங்களை வச்சிருக்காங்க போல. அண்ட் காலையில நம்ம ஒரு விஷயத்தை பார்த்துருந்தோம், கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. விகடன் வந்து கனி அவர்கள் எவிக்ட் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. அதை பற்றி நம்ம பேசியிருந்தோம். அப்போவே நான் சொல்லியிருந்தேன், சொல்ல முடியாது, இது விகடன் ஆர்டிகல் காலையில போட்டு வச்சிருக்காங்க, மேபி இருக்கலாம், மேபி இல்லாமல் கூட போகலாம். ஏன்னா பிக் பாஸ் வந்து என்ன வேணா வேலையை பார்ப்பாங்க, எப்படி வேணா ட்விஸ்ட் அடிப்பாங்கன்னு சொல்லியிருந்தேன். அந்த வகையில் இப்போ கனி அவர்கள் எவிக்ட் இல்லை அப்படின்ற மாதிரிலாம் ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்கு. என்ன கதைன்னு தெரில. அதான் சொல்கிறேன்ல ப்ரோ, இந்த ஷோவை பொறுத்த வரைக்கும் இவங்களும் அழிச்சிட்டாங்க பல வகையில். இந்த ஷோவோட மேக்கர்ஸுமே அழிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா கரெக்டான டிசிஷனில் எந்த ஒரு இடத்துலையுமே போல்டாக மூவ் பண்ண மாட்டேங்காங்க, எல்லாமே தப்பு தப்பாக தான் மூவ் பண்ணுறாங்க, எதையுமே ஒரு கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணி கொண்டு போக மாட்டேங்காங்க, ஓகேவா? இதே தான் போன வாரமும் நடந்துச்சு. போன வாரமும் ரம்யாவை தூக்குறேன் தூக்குறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கடைசியில் பார்த்தா ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கும்போதே பாதிக்கு அப்புறம் ஏதோ ஒரு யோசிச்சு ஏதோ ஒன்று யோசிச்சு பிரவீன் அவர்களை வீக் பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா காலில் இருந்து கனி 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 நியூஸ் வந்துட்டு இருக்கு. பட் கனி அவர்களை தூக்குனா இன்னொரு மிகப்பெரிய அன்ஃபேர் எவிக்ஷனாக இருக்கும். அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு பண்றது கஷ்டம் தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். தண்ணி பழமும் எவிக்ட்னு போட்டு வச்சிருக்காங்க விகடன் சைடில், கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. தண்ணி பழமும் எவிக்ட்னு போட்டு வச்சிட்டாங்க. பட் நான் கேள்விப்பட்ட வரத்துக்கு தண்ணி பழம் எவிக்ட் ஆக வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா அவர் பண்ண ஒரு சில விஷயங்கள் ரொம்ப தப்பாக போயிருந்திருக்கு. வெளியிருந்து நிறையா ப்ரெஷர்ஸ் வந்துட்டு இருக்கு டீமுக்கு. ஸோ கண்டிப்பாக எவிக்ஷன் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க ப்ரோ, இந்த ரெண்டு ராஜ்யம் இருக்குல்ல, தண்ணிப்பழம் ராஜ்யம் அண்ட் நம்ம அவங்க அப்படின்னா கானா ராஜ்யம். இந்த ரெண்டு ராஜ்யத்துல இந்த ரெண்டு ராஜ்யமும் மொக்கையா தான் பண்ணுச்சு, அது வேற கதைன்னு வச்சுக்கோங்க. பட் இந்த ரெண்டு ராஜ்யத்துல இந்த ஒரு ராஜ்யம் பரவாயில்ல ப்ரோ, பரவாயில்லாம ஏதோ ஒன்று பண்ணாங்க. எங்களுக்கு ரொம்ப சத்தமும் இல்லை, ஒரு மாதிரி ஏதோ அப்படின்ற மாதிரி இருந்தாங்கன்னா யாரை சொல்லுன்னு சொல்லி மறக்காம கமாலில் போட்டிருக்கேன். பட் இது ராஜாங்கம் டாஸ்க்னே சொல்ல முடியாது. ஏன்னா சீசன் சிக்ஸ்லாம் எப்படி இருந்துச்சு தெரியுமாப்பா. சிறுநீர் கொடுங்கள் சிறுநீர் கொடுங்கள், சோத்துல என்னது சோத்துல துப்பி கொடுத்தா சாப்பிடுவியா, அந்த மாதிரி ஏகப்பட்ட சம்பவங்கள் அதெல்லாம் உண்மையா இருந்துச்சு. அவங்க அந்த கேரக்டருக்கு உண்மையா இருந்தாங்க, அவங்க அந்த கேரக்டர் மாதிரியே வாழ்ந்தாங்க. பட் இங்கே அப்படியே இருந்து ஒருத்தனும் ஒரு எல்லாம் ஏதோ சும்மா அந்த சட்ட துணியை கொடுத்துருக்காங்கன்னு போட்டுட்டு கண்டம் பண்ணி சுத்திட்டு இருந்தாங்க. யாருமே அவங்களுக்கு அந்த பாடி லாங்குவேஜ்ல இருந்து அந்த ஸ்லாங் எல்லாம் மாத்தணும்னே விரும்பல ப்ரோ. அவங்களுக்கு கொடுத்த கே அவங்களுக்கு கொடுத்துருக்க கேரக்டர் மாதிரி மாறணும் அப்படின்னு யாருமே விரும்பல. நல்லா பார்த்தீங்கன்னா பூரா பேர் சும்மா பேசிக்கிட்டு சும்மா நடந்துட்டு சுத்துவாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி உள்ள சீசன்ல அந்த வாள் கொடுத்துருந்தா அந்த வாளை பிடிச்சிட்டு நடக்கிறது, அப்படி வீரமா நிற்கிறது, பேசுற விஷயங்கள் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. லாஸ்ட் சீசன் கூட நல்லா தான் இருந்துச்சு, ஓகேவா? இந்த சீசனை கம்பேர் பண்ணும்போது லாஸ்ட் சீசன் நல்லா தான் இருந்துச்சு. ஸோ பார்க்கலாம் என்னென்ன அடி உழுதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கலாம். ஏன்னா ஏகப்பட்ட ட்விஸ்ட் இருக்குன்னு சொல்றாங்க ப்ரோ. பார்க்கலாம், ஏதாச்சும் தெளிவான அப்டேட் கிடைச்சுன்னா அடுத்த வீடியோல ரொம்ப கிளியரா சொல்றேன். அடுத்த வீடியோல பார்க்கலாம்.